மதுரையில் முருகர் பக்தர் மாநாட்டை முன்னிட்டு துறையூரில் பாஜக சார்பில் வேல் வழிபாடு. திருச்சி மாவட்டம் துறையூர். மதுரையில் இந்து முன்னணி சார்பில் நடைபெறும் முருகர் பக்தர் மாநாட்டை முன்னிட்டு துறையூர் கோலாச்சும் முருகர் ஆலயத்தில் சிறப்பு வேல் வழிபாடு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் திருச்சி புறநகர் மாவட்ட தலைவர் அஞ்சா நெஞ்சன் தலைமையிலான குழுவினர் பங்கேற்றனர். வழிபாட்டின் ஒரு பகுதியாக சந்தனம், விபூதி, திருமஞ்சனம், இளநீர், பால், தயிர் மற்றும் வாசனை திரவியங்கள் கொண்டு பக்தி பரவசத்துடன் அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 5 முறை தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் முருகருக்கு சமர்ப்பிக்கப்பட்ட வேலை மாவட்ட தலைவர் வணங்கி பெற்றுக் கொண்டார். இந்நிகழ்வில் மாவட்ட பொதுச் செயலாளர் முத்துகுமார், மாவட்ட செயலாளர் இன்ஜினியர் தனபால், துணைத் தலைவர் சரவணன், துறையூர் நகர தலைவர் ராதாகிருஷ்ணன், நகர பொதுச் செயலாளர் இளவரசன், நகர துணைத்தலைவர் சிவகுமார், ஓட்டுநர் பயிற்சி பள்ளி கிழக்கு ஒன்றிய தலைவர் விநாயகமூர்த்தி, துறையூர் பகுதி மாநாடு பொறுப்பாளர் MR Mahendran, Saminathan, மாவட்ட அரசு தொடர்பு பிரிவு செயலாளர் நிதிஷ்குமார், மாநில செயற்குழு உறுப்பினர் ரங்கராஜ், முன்னாள் நிர்வாகிகள் சரவணன், செந்தில்குமார், மனோகரன், பழனிவேல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
யந்திரதாः ஸ்ரீ கங்கணதாரதேவதாः ஓம் ஹாதிவதாம்பியோ நமோ நமः. ஓம் ஆயுஷ்மான் பவ. மூணு தடவை அப்படியே வச்சுக்கோங்க. ஓம் சர்வம் திருஹே சர்வதேவதாः ஸ்ரீ சுயம்புகோளோச்சுமுருகஸ்வாமினாः பரிபூர்ண ஆசீர்வாதஸ்தி சஹாம் ஹாதிவதாம்பியோ நமோ நமः.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு வெற்றிவேல், வெற்றிவேல், வெற்றிவேல்.
வெற்றி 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 வேல். வீர வீர வீரவேல். வீர வீர வீரவேல்.
வெற்றி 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 வேல்.
வெற்றி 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 வேல்.
வீர வீர வீரவேல்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, செந்தூர் முருகனுக்கு, மலையாண்டவனுக்கு.
பழனி ஆண்டவனுக்கு, கோலாச்சு முருகனுக்கு, கோலாச்சு முருகனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு. வெற்றிவேல், வெற்றிவேல், வெற்றிவேல்.
முருகனுக்கு, எங்கள் குருநாதனுக்கு, எங்கள் குருநாதனுக்கு, சக்தியை வென்றவனுக்கு, சக்திகளை வென்றவனுக்கு, சூரபத்மனை வதம் செய்தவனுக்கு, சூரபத்மனை வதம் செய்தவனுக்கு, எங்கள் குருநாதனுக்கு, எங்கள் குருநாதனுக்கு, வெற்றி நாயகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, விபூதி அலங்கார ரூபனுக்கு, எங்கள் குறைகளை தீர்த்தவனுக்கு, எங்கள் குறைகளை தீர்த்தவனுக்கு, எங்கள் குறைகளை தீர்த்தவனுக்கு, எங்கள் குறைகளை தீர்த்தவனுக்கு, எங்கள் குருநாதனுக்கு, எங்கள் குருநாதனுக்கு, வெற்றி நாயகனுக்கு, வெற்றி நாயகனுக்கு, வெற்றி நாயகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, தங்கவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, சக்தி முருகனுக்கு, நிறைந்தவனுக்கு, பொருளுக்கு, பொருளுக்கு, குறைகளை தீர்த்தவனுக்கு, வெற்றி நாயகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. அரோகரா.